இந்த காலத்துல எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனையில மூட்டு வலியும் ஒண்ணு. முதுகு வலி, கை கால்கள்ல வலி ஏற்படுறது, இது நம்ம எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனை தான்.
இதை குறைக்கிறதுக்கு நிறைய விதமான மருந்துகளையும் ரெமடிஸையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
இன்னைக்கு காமிக்க போற இந்த சின்ன ரெமடியால நம்மளோட முதுகு வலி, மூட்டு வலி, கை கால்கள்ல வலி ஏற்படுறதுல இருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்குது.
அந்த ஆயில் என்ன,
அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட்,
வீடியோவை கடைசி வரைய பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையா தெரியும்.
video பார்த்ததுக்கு அப்புறமா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட்டா இருக்குது. இது நமக்கு கச்சிதமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில்.
நம்ம வீட்டுல முன்னோர்கள் இந்த ஆயிலை தயார் பண்ணி பயன்படுத்துவாங்க.
அதனால மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் வலியில இருந்து நல்ல விமோச்சனம் கிடைச்சது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆயிலை பயன்படுத்துறதால நமக்கு வலி குறையிறதோட இனிமே வராது அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் லவங்கம். இந்த இஞ்சியை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வெந்தயத்தை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறமா ஆறுல இருந்து ஏழு லவங்கத்தை எடுத்துக்கணும். இந்த வெள்ளைப்பூடு நம்மளோட வலியை குறைக்கிறதுக்கு எவ்வளவோ பயன்படுது. ஆறுல இருந்து ஏழு பல் பூண்டை எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை துண்டை எடுத்துக்கோங்க.
உங்க வீட்டுல பட்டை இல்லாட்டி பட்டை பொடியை கூட பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா ஓமத்தை அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு முதல்ல இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல கடுகு எண்ணெய் ஐம்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இந்த ஆயிலை நீங்க அதிகமா தயார் பண்ணி வைக்க கூடாது. ரெண்டு நாள் இல்லாட்டி மூணு நாளுக்கு பயன்படுத்திட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷா தயார் பண்ணிக்கோங்க.
எண்ணெயை சூடுபடுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்ன என்ன பொருட்கள் சேர்க்கணுமோ அதை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ஆறுல இருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு இன்ச் கட் பண்ண இஞ்சி, ஒரு ஸ்பூன் வெந்தயம்,
அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஓமம், அதுக்கப்புறமா பட்டை. ஆனா லவங்கத்தை மட்டும் கடைசியா போடணும். லவங்கத்தை நல்லா இடிச்சதுக்கு அப்புறமா போடணும்.
இல்லாட்டி பவுடரா கூட ஆட் பண்ணலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்துங்க. எப்ப வரைக்கும்னா இது பிரவுன் கலர்ல இருந்து பிளாக் கலரா மாறுற வரைக்கும் சூடுபடுத்தணும். அப்போ அப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுல நம்ம என்ன என்ன பொருட்கள் சேர்த்திருக்கோமோ அதுல இருக்கிற சத்துக்கள் இந்த ஆயில்ல சேர்ந்துடணும். கண்டிப்பா நீங்க ஹை ஃப்ளேம்ல வைக்கவே கூடாது.
குறைஞ்ச ஃப்ளேம், அதாவது சிம்ல வச்சுக்கிட்டு மட்டுமே பண்ணணும். இப்போ எண்ணெய் கொஞ்சமா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதுல நம்ம இடிச்சு வச்சிருக்க கிராம்பு பவுடரை சேர்த்துடலாம்.
ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதை உடனே வடிகட்டக்கூடாது. அப்படியே இரவு முழுவதும் விட்டுருங்க. அப்பதான் நமக்கு ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குது.
இந்த எண்ணெயை உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ, முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தலாம்.
இந்த ஆயிலை வச்சு நீங்க மசாஜ் பண்றப்போ உங்களுக்கு வலியில இருந்து கண்டிப்பா நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இந்த எண்ணெயை தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
உங்க வலி பூர்த்தியா குணமாகிற வரைய இந்த எண்ணெயை பயன்படுத்துங்க. கண்டிப்பா எல்லா வகையான ஜாயிண்ட் பெயின்ல இருந்தும் உபாயம் கிடைக்குது.
video பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.